நமது சேனலில் அடுத்து வரும் வீடியோ நீங்கள் எந்த வீடியோவிற்கு வெயிட் பண்றீங்க? அப்ப இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அரசன் பட ஷூட்டிங்கில் விஜய் சேதுபதி. தயாரிப்பாளர் வெளியிட்ட எக்ஸ் தள பதிவு. சோகத்தில் மூழ்கிய கேரள திரையுலகம், இரங்கல் தெரிவித்த நடிகர் ரஜினிகாந்த். வேகமெடுக்கும் அரசன் படப்பிடிப்பு. முழு வீச்சில் இறங்கிய சிம்பு புகைப்படம். சினிமாவுக்கு வருவதற்கு முன்னரே சில்க் ஸ்மிதாவுக்கு இருந்த பிரச்சினை. வருத்தப்பட்ட வினுச்சக்கரவர்த்தி. கார் ஓட்டும் இளைஞர் வாழ்வில் நடக்கும் சம்பவங்கள். ரேஜ் முதல் பார்வை வெளியீடு. பந்தயம் அடிக்குமா பராசக்தி? படம் பார்த்த ரெட் ஜெயண்ட் டீம் திருப்தியடைந்தார்களா? ஜன நாயகன் ஜனநாயகனை இந்த டிவியில் பார்க்கலாம். சாட்டிலைட் ரைட்ஸை வாங்கிய சேனல் எது தெரியுமா? கொம்பு சிவி டே ஒன்று கலெக்ஷன். சண்முக பாண்டியனின் கொம்பு சீவி முதல் நாள் வசூல் என்ன? கேப்டன் மகனுக்கு வெற்றியா? சென்னை திரைப்பட விழாவில் சசிகுமாருக்கு சிறந்த நடிகர் விருது. அரசன் அரசன் படத்தில் இணைந்தாரா ஆண்ட்ரியா? இன்ஸ்டாகிராம் பதிவால் ஹேப்பியில் ரசிகர்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் யூடியூபில் அதிகம் பார்க்கப்பட்ட பாடல்களின் லிஸ்ட் இதோ. விரைவில் வெளியாகும் சூர்யா நாற்பத்தேழு பட புரோமோ. வைரலாகும் போட்டோ.